ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை எடுக்க போகிறோங்க. அது எந்த கோயிலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை பாண்டி கோயிலில் தாங்க எடுக்க போகிறோம். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் அப்பாவும் 10 வருஷத்துக்கு அப்புறமா ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே வெயிட்டிங்கில், அவங்க வந்தப்புறம் பாப்பாவுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருந்தோம். அவங்க வந்தோடனே சரி எடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எடுத்துட்டோங்க. ஃபேமிலியாக போய் பாண்டி கோயிலில் மொட்டை எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பொங்கல் வச்சுட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு காது குத்திட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நாங்கள் முடியெடுக்க போன நாள் வந்து சண்டேங்க. சண்டே வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே பொங்க வைக்கவே முடியல. அதனால் நாங்கள் கொஞ்சம் வெளியே தான், இது வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு 100 ரூபான்னு சொன்னாங்க. அங்கேயே அவங்களே விறகெல்லாம் கொடுத்துட்டாங்க. அங்கே தாங்க நாங்கள் பொங்க வச்சோம். நாங்கள் பொங்க வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தாங்க மழை பெஞ்சது. ஸோ ரொம்பவே விறகெல்லாமே கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. தீ ஃபஸ்ட்டு பிடிக்கவே இல்லைங்க, புகையாக தான் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்து ஓரளவுக்கு நாங்கள் வந்து பொங்கலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த
ராசர் மாமா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தார்.
எனக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பாப்பா முடி எடுக்கும்போது ரொம்பவே அழுதுட்டாங்க. ஏன்னா ரெண்டாவது பாப்பா வந்து ரொம்ப அழலை. ஃபஸ்ட்டு அவங்க வந்து புது ஆள் தொட்டோன்னே கொஞ்சம் சினுங்கினா, அதுக்கப்புறமா அவரும் வந்து வச்சதும் தெரியல எடுத்ததும் தெரியலங்க, வேகமாகவே பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்பவே சமத்தாக இருந்தால் லாஸ்ட்டில் மட்டும்தான் கொஞ்சமாக அழுதுருப்பாங்க. பாப்பாவை பார்த்தீங்கன்னா தெரியும், அவளுக்கு வந்து ரொம்பவே அப்பாக்காக வெயிட்டிங்கில் இருந்தனால ஒரு வருஷம் 1.5 வருஷம்கிட்ட ஆயிடுச்சு. அவளுக்கு முடி அதிகமாகவே ஆயிடுச்சு, கொஞ்சம் அரிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. எங்கே அவளுக்கு சீக்கிரமாக எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எடுத்து விட்டோம். பார்த்தீங்கன்னா அவள் எடுத்தோன்னே ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு அவளுக்கு தலையே. பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ சமத்தா உட்காந்துட்ருக்குன்னு. எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பா இப்படி உட்காரவே இல்லைங்க. அவள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அவளை உட்கார வைக்கிறதுக்கு. ஐயோ சண்டே போனனால முடி எடுக்கிற நாங்கள் போகிற எல்லா இடமும் கூட்டங்க. சாமியை வந்து என்னால் சாமிக்கிட்ட போகிறது எங்களால் ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சுங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே கூட்டம் தான். லீவ் நாள் வேறு, அதுவும் சண்டே வேறு, செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. நீங்கள் போனீங்கன்னா வீக் டேஸாக பார்த்து போங்க.
சுகமா இருக்கு. லேசா பின்னாடி இழுத்து விட்டுங்க, அவ்வளவுதான். பின்னாடி இழுத்து விட்டுக்கோ, அவ்வளவுதான். சரி சரி சரி.
ஒண்ணு இல்லடா, நல்லா டைட்டா
அவ்வளவுதான். ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. அவ்வளவுதான்டா, போட்டாச்சுடா. அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா.
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா. ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா. சரி, சரி. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. சாரிம்மா, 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 சாரிம்மா.
உப்பு போட்டு கரைச்சி
ஓகே. அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்.
பாப்பா காது குத்தும் போது தாங்க ரொம்ப அழுதுட்டு, அதை பார்க்கும்போது ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவளுக்கு அந்த கம்மல் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.